Welcome to நம்ம வீட்டு வெரைட்டிஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் வெள்ளைச்சோள கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதான் வெள்ளைச்சோளம். மொதல் நாள் நைட்டே ஊற வச்சிடலாம். இந்த வெள்ளைச்சோளம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வயிற்றில் வந்து ஜீரண சக்தி நல்லா இருக்கும். இது வந்து க்ளூட்டன் ஃப்ரீன்றதுனால டைஜஷன் சூப்பராக நல்லாயிருக்கும். மிக்சியில் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொரகொரப்பாவோ நைஸாவோ பொடியாவோ பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு குக்கரில் வச்சுட்டு மொதல் விசில் மட்டும் ஹையில் வச்சிடணும். மிச்சம் 4லேருந்து 5 விசில் வந்து ஸ்லோவில் வச்சு எடுத்தோன்னா அடி பிடிக்காமல் சூப்பராக இந்த மாதிரி கஞ்சி ரெடி ஆயிரும். இப்போ கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம வந்து மேஷர் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக கஞ்சி ரெடி ஆயிரும். நீங்கள் ரைஸு, குழம்பு, பொரியல் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்ணுன்னா இந்த வெள்ளை சோளத்தை தண்ணியாக இருக்குல்ல, கொஞ்சம் தண்ணி வற்றுற வரைக்கும் அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சினோன்னா ரைஸ் மாதிரியே நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். அது கூட குழம்பு பொரியல் வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வெள்ளைச்சோளம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் ரொட்டி சுட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் ரொட்டி சுடுறதுக்கு வந்து நல்லா ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த ரொட்டி வந்து சூப்பராக சுட முடியும். இந்த வெள்ளைச்சோள கஞ்சிக்கு வந்து நல்லா புளிக்குழம்பு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு தான் இதோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.